பதினாறாவது அதிகாரத்தில் சொல்லுகிறது நீ எரிந்து விடப்பட்டிருந்தாய் உன்னுடைய தொப்புள் கொடிமா கூட அழுக்கப்படவில்லை நீ உப்பால் சுத்திகரிக்கப்படாமல் இருந்தாய் உன் பேரில் ஒருவரும் தயவு காட்டவில்லை இரக்கம் காட்டவில்லை ஆனால் அந்த வழியாய் நான் கடந்து வந்த போது என் கண்கள் உண்மையிலப்பட்டது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே நீங்கள் நானும் ஏதோ பெரிய பலவான்கள் என்றோ பெரிய ஐஸ்வர்யான்கள் என்ற தேவன் நம்மை தேடி வரவில்லை நம் தூக்கி எறியப்பட்டு கொண்டிருந்தோம் பாவத்தில் உழண்டு கொண்டிருந்தோம் நமக்கு ஒரு ஒரு விதத்திலையும் மீட்பு இருக்கக்கூடாது என்கிற நிலையில் தான் தள்ளப்பட்டிருந்தோம் ஆனால் அந்த வகமாக கடந்து வந்த ஆண்டவர் யார் மூலமாக அது கவியவி தூக்கி என்னை ரட்சித்தா இந்த சந்தோஷத்தை காட்டிலும் பெரிய சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இருக்க போகிறது இல்லை அல்லவா என் மகள் என்னுடைய கடைசி மகள் அவள் பிறந்த இரண்டாவது நாளிலே அவளை ரயில்வே ட்ராக்கில் தவடைய தாய் வைத்து விட்டாள் அவள் வேண்டாம் என்று சொல்லி ஆனால் ட்ரெயின் இந்திய ரயில்வேகளுக்காக நன்றி நேரம் ஏற்ற வந்துச்சு அதில் இருந்து உருண்டு பிள்ளை கீழே வந்து விட்டது ரெண்டு தெரு நாய்கள் அவருடைய கையை சாப்பிட்டு விட்டது ஒரு நாய் அவளுடைய காலை சவைத்து கொண்டிருந்தது அந்த வழியாக போன ஒரு ஏழை மனிதன் அந்த நாய்களை விரட்டி விட்டு ஒரு அழுக்கு துணியில் அந்த பிள்ளையை பகுந்து சசுராம் என்கிற இடத்துல அதாவது மீரா குமார் ஜெயித்த ஜெகஜீவன் ராம் ஜெயித்த அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போகும்போது அங்கே டாக்டரும் இல்லை நர்ஸும் இல்லை ஆகையினாலே அங்கே இருக்கிற வார்டு பாய் அவனை பேண்டேஜ் துணியில் சுற்றி ரெண்டு நாட்கள் சாப்பிடவும் கொடுக்காமல் மருந்தும் கொடுக்காமல் உடை வைத்திருந்த காரியத்தை என் மனைவி கேள்விப்பட்டு ஓடோடி சென்று எடுத்து கொண்டு வந்து நாங்கள் நடத்துகிற ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருந்தது டாக்டர் ஜாக்கின் என்று சொல்லப்படுகிற ஒரு டாக்டர் ஒரு இடத்தில் சொன்னார்கள் நான் அந்த நேரத்தில் ஊரில் இல்லை அவளுடைய கை இவ்வளவு தூரம் எட்டப்பட்டு விட வேண்டியிருந்தது அந்த பிள்ளைக்கு அடைப்பதற்கு சரீரத்தில் சதைதானம் இல்லை ஆனால் என் மனைவியும் மற்றவர்களும் சுற்றி அந்த தொட்டிலை சுற்றி ஜெபித்தபோது அடுத்த நாள் சதை வந்து மூடிவிட்டது இப்படியாக ஒரு வாரத்தில் ஐந்து அற்புதங்களை பார்த்த அந்த மகள் என்னுடைய மனைவி எனக்கு ஃபோன் பண்ணினாள் நமக்கு ஒரு பிள்ளை கிடச்சிருக்குங்க நான் என்ன பிள்ளை பைத்தியம் இப்போ முடியும் அறுபத்தஞ்சு வயசில் போய் பிள்ளை கிடச்சிருக்குன்னா என்ன செய்கிறது வந்து பாருங்கள் உங்களுக்கு இஷ்டமாக இருக்கும்னு சொன்னான் நான் ஊழியத்தை முடித்து விட்டு வீட்டுக்கு வரும்போது என்னுடைய மகளை அங்கே கடத்தி வைத்திருந்தார்கள் ஒரு இறகு இல்லாத ஒரு ஏஞ்சலை நாங்கள் கண்டுபிடினாலே அவளை எங்களுக்கு மக மகளாக்கினோம் அவள் இப்பொழுது சென்னையில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் முதல் வருஷம் சேர்ந்த போது அங்கே ஒரு பாட்டு போட்டி நடத்தியிருக்கிறார்கள் அந்த பாட்டு போட்டியில் டாடி என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் லீடராக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவள் எனக்கு எழுதுகிறாள் நான் உன்னையே தெரிந்து கொண்டார்களா அவள் என்னை என்ன சொன்னா யா நான் பாடினது பா டாடி நான் பாடின பாட்டு என்னை ஒருத்தர் விரும்பாமல் இருந்த போது என் தாயே விருந்தாமல் இருந்தால் போது தூக்கி எரியப்பட்ட என்னை உடைய அழகான கண்கள் கண்டதே அதை நான் பாடினதுனால் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாகனதுனால என்னை பாடல் குழுவுக்கு தலைவனா தலைவியாக மாற்றிவிட்டார்கள் என்று எழுதினாள் இது உங்களுக்கும் எனக்கும் பொருந்தும் அல்லவா தூக்கி எரியப்பட்ட என்னை தேவன் தேடி வந்து என்னை ரட்சித்தார் என்றால் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது மறந்து விடாதீர்கள் இந்த கரியத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருந்தால் நீங்கள் சாதாரணமாக வாழ முடியாது ஏசு என்னை கண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு தேசு என்னை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு என்னை கொண்டு இந்த பூமியில் எதையோ செய்ய விரும்புகிறார் அப்படி ராஜ்யத்துக்கானவிகளை என்று எந்த மனுஷன் எந்த மனுஷன் நினைக்கிறாளோ அவள்தான் சபையினுடைய அங்கம்